கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் Joshua 1:5. நீ உயிரோட்டிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் யோசுவாவுக்கு கர்த்தர் சொன்னது. யோசுவா மோசேக்கு பிறகு அவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் போது கர்த்தர் சொல்ல வசனம். அவர் ஒன்று நான் உன் விலகுவதும் கைவிடலை. ஆனால் அவர் நிறைய பிரமாணம் கொடுப்பார். நீ நியாய பிரமாணத்தை விட்டு நீ வலது புறம் இடது புறம் சாயக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அந்த நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் கைவிட மாட்டேன்னா அதுக்கு கர்த்தர் கொடுக்குற சில ஒரு பிரமாணம் இருக்குது. இதை நீ ஃபாலோ பண்ணிக்க, என் நியாய பிரமாணத்தை விட்டு நீ விலகாத. அதே மாதிரி யோசுவா விலகாமல் இருப்பார், நியாய பிரமாணத்தை விட்டு விலகாமல் இருப்பார். அவருடைய காலத்துல இயேசுவாவின் காலத்தை செஞ்ச அந்த அற்புதங்கள் பைபிளில் போட்டிருக்கோம். ஒரு மனிதனுடைய பேச்சை கேட்டு சூரியனே நிப்பாட்டிடுவார். சூரியன் யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது சூரியனையும் சந்திரனையும் அப்படி நிற்க வச்சிருவார் யோசுவா. அவ்வளோத்துக்கு ஒரு கர்த்தர் பயன்படுத்தும் நபர். ஆனால் ஜெயமாக முடிஞ்சார். நம்ம வாழ்க்கையிலுமே அநேக குறைகள், நிறைய வேத பிரமாணத்துக்கு விலகி இருப்போம், நிறைய தேவ கோபம் வந்திருக்கலாம், நிறைய குறைகளை கடந்து வந்திருக்கலாம். இந்த தினத்துல மன்னிப்பு கேட்போம். யோசுவாவை போல நம்மளும் வேத பிரமாணத்துக்கு வலதும் இடமும் சாயாம வாழ நம்ம ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக தேவன் நம்மளும் இந்த பூமியில ஒரு சாட்சியோட வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். நம்மளோட தேவையை சந்திப்பார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஆயத்தப்படுத்தி தேவன் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.